வணக்கம் நேயர்களே, இணைந்திருக்கின்றோம் உங்கள் விருப்பம் என்ற நிகழ்வினூடாக. இன்றைய தினமும் கடந்த காலங்களிலே காட்டியது போன்று கொழும்பு மட்டுமில்லாது மட்டக்களப்பிலே அமைய பெற்றிருக்கின்ற பல இடங்கள், பல தரப்பட்ட மனிதர்கள் பற்றி உங்களுக்கு நிகழ்ச்சி மூலமாக காணொலி வாயிலாக காட்டியிருந்தோம். இன்றைய தினமும் ஒரு வித்தியாசமான முறையில் தான் வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது. கம்பகா மற்றும் திருகோணமலை மாவட்டங்களை பொறுத்தவரையில் பரங்கி இனத்தவர்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களில் வந்து தனித்துவமாக காணப்படுகின்ற மக்களுடன் தான் வந்து இன்றைக்கும் வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது. அவங்க எங்கள்கிட்ட எப்படியான கருத்துக்களை பரிமாற வராங்க, அவங்களது நடை உடை பாவனைகள், பாரம்பரியங்கள் எவ்வாறான நிலையில் காணப்படுகின்றன என்பது பற்றி தான் நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது. தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.
இது எங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதுக்கு எங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
கப்ரிஞ்சா என்ற ஒரு நிகழ்வு வந்து உங்களோட சமூகத்தில் காணப்படுதுன்னு சொல்றாங்க, அது பற்றி பகிர்ந்து கொள்ளுங்க.
நடு ஆ எங்களோட கஃப்ரிஞ்சா வந்து எப்படி என்று சொன்னாக்க, எங்களோட கல்யாண வீடுகள், பர்த்டே வீடுகள், சாமத்திய கல்யாண வீடுகள், இப்படியான முக்கியமான கொண்டாட்டங்களுக்கு நாங்கள் இந்த நடனம் ஆடுவோம். இந்த நடனம் இல்லாட்டி எங்களுக்கு அது பரங்கியர் சமூகத்துக்கு கொடுக்குற மரியாதை அந்த நடனம் தான்.
இது வந்து எப்படி ஆரம்பிச்சது, எப்படியான விஷயங்களை பின்பற்றி உங்களோட நடைமுறைக்கு வந்தது, அது சம்பந்தமாக பகிர்ந்து கொள்ளுங்க.
இது போர்த்துகேயர் ஆயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சாம் ஆண்டு வரும் பொழுது அவங்க கொணர்ந்த நடனம், உணவு, உடை என்பன இன்னும் நாங்கள் அதை வச்சு பராமரித்து கொண்டு வருகின்றோம்.
ஆடைகள் வந்து எப்படியான ஆடைகளில் வந்து தேர்வு செய்வீங்க? மற்ற மக்கள்கிட்ட இருந்து உங்களை வந்து வித்தியாசமான ஒரு இனத்தவர்களாக இருக்கிறீங்க.
ஓ எங்களது எங்களோட ஆட்கள் வந்து அந்த வித்தியாசம் காணலாம்.
ஆடைகள்
எங்களோட பரங்கிய சமூகத்தை சேர்ந்தவங்க அதுதான் இவங்க இந்த மாதிரி உடுக்குறாங்க, இந்த நீட்டு உடுப்பாங்க, கொட்டானாக உடுப்பாங்க, அந்த அப்படியான கொஞ்சம் இந்த இதான உடுப்புகள் தான் உடுப்பாங்க.
ம் சரி, இந்த பாரம்பரியத்தை வந்து கட்டி எழுப்பக்குள்ள வந்து உங்களோட சமூகத்துல வந்து நீங்க மட்டும்தானா குழுவா செயற்படுகிறீங்க, இல்லாவிட்டால் உங்களை தவிர்த்து வேறவங்க செயற்படுகின்றார்களா?
இதுகளில் செயல்படுறாங்க, செயல்படுறது சரியான குறைவு. இந்த இதை நாங்கள் கொண்டு இன்னும் முன்னுக்கு கொண்டு வரணும், எங்களோட இனம் தாழ்ந்து போகுது, இதை நாம் கொண்டு முன்னுக்கு கொண்டு வரணும். எங்களோட பாசை, எங்களோட நடனம், எங்களோட இசை, இதுகளை முன்னுக்கு கொண்டு வரணுமென்ற ஆர்வம் மற்றவங்களுக்கு சரியான குறைவாக இருக்குது. இப்பொழுது முதல் என்னன்னு சொன்னால் எங்களோட ஆட்கள் எங்களோட வீட்டிலேயோ எங்கேயோ எங்களோட பாசையில் கதைப்பாங்க, போர்ச்சுகீஸ் என்ற போர்த்துகேய பாசையில் கதைப்பாங்க. இப்போ பழைய ஆட்கள் மாத்திரம்தான் இந்த போர்த்துகேய பாசையை கதைக்கிறாங்க. இப்போத்தைய ஆட்களுக்கு கொழும்புல இருக்கிறவங்க சிங்களம் கதைக்கிறாங்க, மட்டக்களப்பில் திருவண்ணாமலையில் இருக்கிறார்கள் தமிழ் கதைக்கிறாங்க. ஏனென்றால் எங்களோட பாசையை கதைச்சா இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போக இல்லாமல் இருக்குது. எனக்கு ஒரு கேள்விப்பட்ட நான் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு சின்ன பிள்ளை, அந்த பிள்ளை வீட்டில் பா எங்களோட பாசை போர்த்துகேய பாசை தான் கதைக்கிறேன். அந்த பிள்ளைக்கு தண்ணி எங்களோட பாசையால் தண்ணிக்கு ஆவுன்னு சொல்கிறேன். அப்போ இந்த பிள்ளை நர்சரி பள்ளிக்கூடத்துக்கு போன நேரத்தில் போய் பள்ளியில் தமிழ் கதைக்க தெரியாது. போய் அந்த டீச்சர்கிட்ட கேட்டிருக்கிறா, ஆவு தாண்டு ஆவு தாண்டா தண்ணி கொஞ்சம் தாங்கட்டு.
ம்
அப்போ அவைக்கு விளங்கலை. பிள்ளைக்கு தகப்பம் பெற மட்டும் அந்த நர்சரி ஸ்கூல் விட மட்டும் போகக்குள்ள போய் கேட்டுக்கு இப்படி தண்ணி கேட்டு நான் தரலன்ட்டு. அப்போ டீச்சர்கிட்ட கேட்டு சொல்லியிருக்காங்க, என்ன தண்ணி கேட்ட புள்ள நீங்கள் கொடுக்கலன்ட்டு. அப்போ இல்லை அப்படி கேட்கலையே, என்ன கேட்டு அந்த புள்ளன்ட்டு பார்த்தா ஆவுன்ட்டு கேட்டேன்.
ம்
அதால் விளங்கலை. அதுக்கு பிறகு எல்லாரும் இப்போ அந்த தமிழைத்தான் பின்பற்றி கொண்டு போகிறாங்க.
இதை கட்டி எழுப்புறதுக்கு வந்து என்னென்ன முயற்சிகளை நீங்க மேற்கொண்டு வாரீங்க?
நாங்கள் படிக்கிறதுக்கு இடங்களில் கொஞ்சம் இது பண்ணணும். மற்றது எங்களோட ஆட்களும் இதில் ஆர்வம் குறைஞ்சிட்டாங்க.
ம்.
மற்றது இன்னொன்று பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஸ்கூலுக்கு போகிற ஆட்களுக்கு டியூஷன், டியூஷனுக்கு போடி அவங்களுக்கு அங்கே அடுத்த டியூஷன் கிளாஸுக்கு போயிடலாம். உதாரணத்துக்கு எங்களோட என்னோட இது பண்ணுறாக்கள் இருக்கிறாங்க, மியூசிக்கு டான்ஸுக்கு வாராக்கள், நடனங்களுக்கு வாராக்கள். நாங்கள் இந்த வேறு வேறு இடங்களுக்கு போய் எங்களோட நடனத்தை எங்களோட பாட்டுகள் இதுகளை இது பண்ணுறோம். அப்போ அவங்களுக்கு மற்றவங்களுக்கு சில இடங்கள்ல எங்களை தெரியாது, இந்த நடனம் இருக்கு இப்படியான ஒரு இனம் இருக்குன்றதே தெரியாது. எங்களுக்கு லீவ் இல்லை, லீவ் கொடுக்கலாம். இந்த இன்றைக்கு வாரத்துக்கும் நாங்கள் வர வேண்டியது ஆறு பேர், இந்த மூணு பேர் வந்திருக்கிறோம். என்னென்றால் லீவும் அவங்களுக்கு வேலை காரணத்தை.
சரி, இக்கால சிறுவர்கள் வந்து இந்த கப்ரிஞ்சா நடனத்தை தெரிஞ்சு வைக்கிறதுக்கு நீங்க மட்டும்தான் உங்களோட உழைப்பின் பலனை காட்டுவீர்களா, இல்லை உங்களுக்கு கீழே வந்து வேலை செய்யறவங்க இருக்கிறாங்களா அவங்களுக்காக?
நான் அதைத்தான் எதிர்பார்க்குறேன். ஏனென்றால் எனக்கு இப்போ வந்து எழுபத்தேழு வயது. அப்போ நான் மற்றவங்களையும் ஊக்கப்படுத்துகிறேன், நான் எதிர்பார்க்குறேன் இவங்க செய்வாங்கண்டு.
ம்
சில நேரத்தில் எனக்கு விளங்குது இவங்க இதில் ஊக்கம் எடுக்கிறாங்க, எல்லா போலையும் இருக்கிறது. மற்ற அரசாங்க உத்தியோகம் இல்லை, ப்ரைவேட்டாக தான் இவங்க வேலை செய்கிறாங்க.
ம்
இப்போ பேங்க்கில் வேலை செய்கிறாங்களுக்கும் லீவ் எடுக்கலாம், இந்த மாத முடிவு துண்டு எல்லாம் லீவ் எடுக்க இயலாது.
நீங்க சொன்னீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்டது உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு மொழி இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ
சில வார்த்தை பிரயோகங்களை நிகழ்ச்சி மூலமாக நேயர்களுக்கு சொல்லி காட்ட முடியுமா?
ஓ ஆ ஓம் பல்மசேது என்று சொன்னால் காலை வணக்கம்.
ம்
அத் ஓம் அத்தாரதி என்றால் பின்னேற வணக்கம்.
ம்
போம் ஆரஸ் என்ற நல்ல நேரம். மிஞ்ச நோமி நியூட்டன் செலர் என்ற பேர் நியூட்டன் செலர். நோஸ் இப்போ பைலா திசை எங்களுக்கு ஆடுறதுக்கு விருப்பம்.
ம். சரி, வீட்டிலையும் வந்து நீங்கள் இந்த போர்த்துகீச மொழி தானே கதைப்பீங்க, இல்லாவிட்டால் தமிழ் மொழியே கதைப்பீங்களா?
நாங்கள் முதல் போர்த்துகீஸ் தான் கதைக்கு வந்தேன்.
ம்.
எங்களோட பிள்ளைகள் பள்ளிக்கு போனதில் சரியான பிரச்சனை வந்ததால் நாங்கள் அதை நானும் இந்த மனைவின்னு சொல்லிட்டோம், இது வேணால் நாம் தமிழே கதைப்போம் என்றால் பள்ளிக்கு போனால் பிரச்சனையாக இருக்கு.
ம். சரி, உங்களோட இனத்தின் அடிப்படையில் வந்து கலப்பு திருமணங்கள் அது சம்பந்தமாக பகிர்ந்து கொள்ளுங்க.
எங்களுக்கு வந்து சர்நேம் இருக்கு, ராகல், அவுஸ்கோன், பாதுலட், பீட்டர்ஸ், வெண்டோவன் அண்டு ரெண்டு மூணு இதுகள் இருக்குது.
ம்.
அப்போ அந்த சர்நேம் இப்போ உதாரணத்துக்கு எந்த இது நான் Newton Seller, Gregory Newton Seller, எந்த சர்நேம் அந்த பிள்ளைக்கு வரும்.
ம்.
இப்போ தமிழ் பொடியம் வந்து ஒரு பரங்கி பொம்பளைய கல்யாணம் கட்டினா அந்த சர்நேம் வராது.
ம்.
அது வழியாக அவங்கள நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அடுத்தது நடனம் ஆடக்குள்ளேயும் நாங்கள் அதுகளை பார்ப்போம்.
ம்.
எங்களோட சர்நேமோட அந்த எங்களோட அந்த சர்நேம் இல்லாட்டியும் நாங்கள் நடனம் ஆட விட மாட்டோம்.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க குடும்பத்திற்கு ஒரு பேர் இருக்கும், செல்லர் பாத்லட் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்கும்னு சொன்னீங்க.
ஆ
இருந்தாலும் கூட இந்த பரம்பரை பெயர்கள் வந்து உங்களது திருமணத்திற்கு பிறகு மனைவிக்கும் அந்த பேர் தான் வருமா இல்லாவிட்டால்?
ஆ இப்போ எந்த மனைவி நேரத்தோடு இருந்தவர் ராகல், ஆ ஃபெலிசிட்டா ராகல் என்று.
ஓகே.
இப்போ என்ன மன கல்யாணம் கட்டின பெண் அவ ஃபெலிசிட்டா செல்லர்.
ம். ம். சரி, உங்களோட உணவு முறைகள் எப்படி இருக்கும்?
நாங்கள் மிகவும் விரும்புகிற எங்களோட உணவுக்கு முக்கியத்துவம் வந்து பண்டி
ம். சரி, இவங்கெல்லாம் வந்து உங்களோட நீங்கள் பயிற்றுவித்தவங்க அப்படியா?
இவங்க பயிற்சி வச்சோம்.
உங்களுக்கு எவ்வளவு காலமாக இந்த பழக்கம் ஏற்பட்டது? எதனால் உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தது இதற்கு வர வேண்டும் என்று?
நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக எனது நியூட்டன் அங்கிள் தான் மாமா, எங்களோட அம்மாவோட அண்ணன், அவர்கிட்ட நாங்கள் பழகி கொண்டு வந்தேன்.
ம்.
நான் நேற்றோட கல்யாண வீடுகள், வேறு சாமர்த்திய வீடுகள், பர்த்டே வீடுகள் போகக்குள்ள இவங்க பெரியாக்கள் ஒரு குரூப் வந்து ஆடிக்கொண்டே இருக்கும் மியூசிக்.
ம்.
அப்போ நான் பக்கத்தில் போய் வந்து பார்க்குறேன் பார்க்குறேன் ரபானில் சும்மா போய் தட்டி பார்க்குறேன், வயலினில் தொட ஆசை. அப்போ நான் போய் சொல்லக்குள்ள நான் ஒரு நாள் அங்கிள்கிட்ட கேட்டேன், பழகுவோமா எனக்கு விருப்பம் உண்டு.
ம்.
கொஞ்ச நாள் நீ சரி நீ வா பழகுவோம்னு சொல்லி தான் எனக்கு போய் பழக தொடங்க.
ம்.
நேற்றோட சும்மா பழைய பார்ப்போம் என்று பழகினேன். அதுக்கு பிறகு நல்லா பழகிறேன்னு சொல்லி போட்டு ஒரு நாளைக்கு க கல்யாண கல்யாண வீடுகளுக்கு போ போனேன்.
ம். ம்.
திருப்பி ஓகேன்னு போட்டு நிறைய ப்ரோக்ராம்ஸ் போனேன். திருப்பி எங்களுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சது போர்ச்சுகல் போகிறதுக்கு, நாட்டுக்கு.
ம்.
போர்ச்சுகல் போய் அங்கேயும் பெரிய ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சு நாங்கள். திரும்பி போய் வந்து ஏன் நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஒன்று செய்யக்கூடாது எங்களோட இதை வச்சுன்னு பர்கர் ஃபோக்ஸ்ன்னு சொல்லி நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. எங்கள் டீமை அப்படியே ரெஜிஸ்டர் பண்ணாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் எட்டு பேர் மியூசிக் ஆட்களும் திருப்பி ஒரு நாலு ஜோடி டான்ஸ் ஆட்களையும் சேர்த்து நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாங்க.
எத்தனை பேர் இருக்கிறீங்க அந்த டீம்ல? அவங்க மட்டக்களப்புக்கு உட்பட்டாக்களா?
மட்டக்களப்புக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணி பர்கர் ஃபோக்ஸ்ன்றதுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணி நாங்கள் யூடியூப் சேனல் நடந்து இப்போ நாங்கள் நிறைய கிட்டத்தட்ட நான் ஆயிரம் ரெண்டாயிரம் கணக்கான கல்யாண வீடுகள் எல்லாம் நம்ம மெடிக்கலோட செஞ்சு திருப்பி நாங்கள் வெளியே ஊரில் இருக்கிற கொழும்பு, அங்கால, கோல் பக்கம், ட்ரிங்கோ சைட் எல்லா இடமும் நாங்கள் நிறைய ப்ரோக்ராம் செஞ்சுக்குவோம்.
ம். ம்.
அப்புறம் பாசிக்குடால இருந்து எல்லாம் எங்களுக்கு ப்ரோக்ராம்ஸ் வர யூனிவர்சிட்டியால் ஜெயசங்கர் சார் என்று சொல்லியிருக்கிறார், அவங்களுக்கு யூனிவர்சிட்டி ஊடாக நிறைய ப்ரோக்ராம்ஸ் வர எங்களுக்கு செய்கிறதுக்கு.
ம். ஆரம்பத்தில் அவர் குறிப்பிட்டது போன்று இந்த இசைக்கலைஞர்கள் வந்து வெகு சிலரே காணப்படுகின்றார்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்தார் இல்லையா? அதற்காக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் என்ன? எதிர்கால சிறுவர்களுக்காக நீங்கள் எடுத்துக்கொண்ட அடிப்படை அம்சங்கள் என்ன?
இப்போ இப்போ நார்மலாக எங்களோட மியூசிக் வந்து ப்ளே பண்ணக்கூடிய ஆட்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. இப்போ வயலின் என்று சொல்லக்குள்ள இப்போ ஒரு எண்ணி கையெண்ணி பார்க்கக்கூடிய ஒரு அஞ்சாறு பேர் தான் எங்களோட மியூசிக் செய்யக்கூடியவர்கள்.
ம். ம்.
இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு நாங்கள் பழகிறோம். அங்கிள்ற வீட்டை சின்ன ஆக்களை கூப்பிட்டு பழகி கொண்டிருக்கிறோம். இப்போ இது வயலின், ரபானை இருக்குது, ரபானை சொல்கிறேன், இந்த ட்ரம்மு, ரபானு, சல்லாரி, இன்னும் எங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கிடைக்குது.
ம். ம்.
பியானோ, கோடியன் எல்லாம் இருக்குது எங்களுக்கு, கிட்டார் எல்லாம் இருக்குது.
ம்.
நாங்கள் இப்போ வேறு சின்ன ஆக்களை கூப்பிட்டு நாங்கள் பழக்கி கொண்டு வரோம். இப்போ எதிர்காலத்தில்
சரி, நீங்க வந்து மட்டக்களப்பில் எவ்வளவு காலமாக இருந்து இந்த முயற்சிகளை எடுத்துட்டு வாரீங்க?
மட்டக்களப்புல இருந்து எங்களோட பப்பாட பப்பாட காலத்துலேருந்து இது நடந்து கொண்டிருக்குது. அந்த டைம்லேயே இப்போ நாங்களாம் கேட்டு நாங்கள் ஏன் இதெல்லாம் நீங்கள் ஒரு ரெக்கார்ட் பண்ணி வைக்கலன்னு நாங்கள் கேட்டேன்.
ம்.
ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தா எல்லாருக்கும் ஒரு ஈஸியாக இருந்திருக்குமே பழைய வைக்கிறதுக்குண்டு.
ம்.
அவங்க ஒரு காரணம்னு சொன்னாங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சா லேசாக கல்யாண வீடுகளில் ரெக்கார்டை போடுது டான்ஸ் ஆடிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
இந்த மியூசிக்ன்றது வந்து லைவாக போய் லைவாக பெர்ஃபார்ம் பண்ணால் தான் அதுக்குரிய ஒரு மதிப்பு இருக்கும் என்று சொன்னாங்க. அதுலேருந்து நாங்கள் கூட இன்னும் ஒரு சிடியோ எதுவும் நாங்கள் வெளியிடலை.
நடந்ததை எண்ணி வருந்தாதே, இனி வந்து நடக்க போறதான் பார்க்கணும்னு சொல்லி ஒரு அம்சம் இருக்கு. அப்படி உங்களது வாழ்க்கை முறையில் இதனுடன் தொடர்புடைய சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா?
நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு எங்கள் மியூசிக் குரூப்லேயே நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. இப்போ நார்மலாக இப்போ நாங்கள் போர்ச்சுகல் போய் வந்த தொடக்கம் மியூசிக்கில் இப்போ எப்படியும் வந்து ஒரு போலீஸ் கூட போயிருக்கிறோம், போலீஸ் கூட போயிருக்கிறோம். எப்படியும் நாங்கள் அந்த மியூசிக் டான்ஸ் என்று வரக்குள்ள நாங்கள் எப்படியும் வந்து பரங்கி ஆட்களை தவிர வேறு ஆட்களை ஆட விடுறல.
ம்
இப்போ பரங்கி இப்போ தமிழ் ஆட்கள் வந்து எப்படியும் வந்தால் கல்யாணம் விட அங்கே எப்படியும் ட்ரிங்க்ஸ் எடுப்பாங்க, அவங்களும் ஆட ஆசைப்படுவாங்க. நாங்கள் ஆடேலா என்று சொல்லுவோம். அப்போ அதுக்குள்ள ஒரு முரண்பாடு வரும், சண்டெலும்பும்.
ம்
அதே மாதிரி கல்யாண வீடுகளில் வந்து இன்னொரு பழக்கம் இருக்குது. இப்போ அது நடைமுறையில் இல்லை, மேசை எடுக்கிறேன்னு சொல்லி. இப்போ மேசை எடுத்தால் அதில் முதலாவது மேசையில் பொண்ணு மாப்பிள்ளை இருக்கணும், அதில் அவங்களோட சகோதரங்கள் அம்மா அப்பா இருந்து பொண்ணு மாப்பிள்ளை எழும்பி சாப்பிடுங்கன்னு சொல்ல போனால் சாப்பிடணும்.
ம்
அதில் சொன்ன பரங்கி ஆக்கிறக்குரிய அவ்வளோ சாப்பாடு வகையிலும் இருக்கணும். அது இல்லாட்டி அடுத்த சண்டை வரும். அடுத்து அந்த மேசையில் வந்து பரங்கி தான் கரைக்கணும், பரங்கி ஆக்கள் மட்டும்தான் இருக்கணும்.
ம்
அதில் அதை தவிர்த்து வெளியாக்கள் அதில் இருக்கிற இருக்க அனுமதிக்கப்பட மாட்டாங்க. வெளியாக்கள் வந்து அதில் இருக்கிறது வலிக்கிடுவாங்க, இருக்கையிலாண்டுவாங்க, அதனால் சண்டை வரும். அதில் நிப்பாடு.
பிரச்சனையில இருந்து அடுத்த அடியை எப்படி எடுத்து வச்சீங்க? அடுத்த அடியை நகர்வதற்கு உங்களுக்கு யார் உறுதுணையா இருந்தாங்க உங்களோட?
இப்போ அந்த பிரச்சனைகளில் வந்து நாம் எப்படியும் கதைச்சி அவங்களோட விளங்கப்படுத்தி நான் நாங்கள் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன்.
ம்
கல்யாணம் வந்தால் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தே ஆகும். சரி, நாங்கள் இப்போ கிட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் கணக்கில் கல்யாணம் ஒவ்வொரு கல்யாணம் எங்கே போனாலும் பிரச்சனை. அண்டு நைட் கல்யாணம் ரெண்டு போக்குள்ள முதல் நாள் போய் நாங்கள் பயில் அடிப்போம். அண்டுக்கு கல்யாணம் வீடு அண்டு பயில் அடிப்போம். அண்டு நைட் படுக்க போகிறேன்னு சொல்லி ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கு, அது பயில் அடிக்கணும். அடுத்த நாள் மாப்பிள்ளை சாப்பாடு இருக்கு, அதுக்கு பயில் அடிப்போம். பொம்பளையில் எழுப்புறதுக்கு பயிலாக இருக்கு, கால் கால் மாறி என்று இருக்கு. இப்போ அதுக்குள்ளே எப்படி நிறைய பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அவங்க சொந்தக்காரக்குழுக்குள்ளே பிரச்சனை வரும்.
ம்
நாங்கள் அதில் கதைச்சி பேசி நாங்கள் சால்வ் பண்ணுறேன். அதுக்கு எங்களோட டீம் ஆட்கள் இருக்காங்க, வயசில் மூத்த ஆட்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட அட்வைஸ் எடுக்கிறேன்.
ம்
அட்வைஸ் எடுத்து அவங்க சொல்லுவாங்க, இப்படி நடந்து கொள்ளுங்க, இந்த இந்த இடத்த இப்படி நடந்து கொள்ளுங்கன்ட்டு. அதை நாங்கள் பின்பற்றி நடக்கிறோம். நாங்கள்
சரி, நீங்கள் உங்களுக்கு திருமணம் ஆகிட்டா?
ஓம் திருமணம் ஆயிட்டு.
ஓகே. அதன் ஆண்களின் பயமே வந்து மனைவியின் மௌனமா என்று சொல்லுவாங்க, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஓ மனைவியின் மௌனம் என்று சொல்லக்குள்ள ரெண்டும் வித்தியாசம் இல்லை, ஆம்பளையோ பொம்பளையோ எல்லாம் ஒன்று தான். இப்போ நான் வந்து இப்போ ப்ரோக்ராம் போகிறேன், நான் என் ஒய்ஃபுன்னு தான் ப்ரோக்ராம் போகிறேன். இப்போ நான் சொல்லல வந்து நீ ப்ரோக்ராம் வரையல, நீ வீட்டு இந்த பிள்ளைய பேருன்னு நான் சொல்லலை.
சப்போர்ட்டாக இருப்பா உங்களுக்கு?
சப்போர்ட் நான் இப்போ இந்த முந்தினாத்து ப்ரோக்ராம் முந்தினாத்து ப்ரோக்ராம் ஒன்று ஒய்ஃபையும் கூட்டிட்டு வா போக மாட்டு. அவள் டான்ஸ் ஆடினவ.
ம்
இதுக்கு டான்ஸ் ஆடினது வந்து நான் வயலின் அடிச்சேன், டான்ஸ் ஆடினேன், இன்னொரு ஆம்பளோட டான்ஸ் ஆடினேன். நான் சொல்லல நீ இன்னொரு ஆம்பளோட டான்ஸ் ஆடல, இன்னொரு ஆம்பளைனாலும் அது ஒரு சகோதரம் போல தான்.
ம் ம்
என்ன நாம எந்த விஷயத்தையும் பாசிட்டிவாக பார்க்கணும், நெகட்டிவாக பார்த்தா தான் பிரச்சனை வரும். பாசிட்டிவாக பார்த்து நாங்கள் அவங்களை சப்போர்ட் பண்ணால் அடுத்த முறை நான் இப்போ நான் போய் கல்யாணத்தை போய் நம்ம வயலின் அடித்து போட்டு எப்படியோ ட்ரிங்க்ஸ் பண்ண தான் போகிறேன். அவள் வந்து என்ன சொல்ல மாட்டான், அவள் ட்ரிங்க்ஸ் பண்ணான்னு சொல்ல ஏன்னா அவைகிட்ட அவைக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், அவன் எனக்கு சப்போர்ட் பண்ணுவான்.
ம் அண்டர்ஸ்டாண்டிங் அதுக்குள்ளே இருக்கு.
அண்டர்ஸ்டாண்டிங் தான் போகணும்.
சரி, இப்போ நிகழ்ச்சி மூலமாக ஒரு பாடலை விரும்பி கேட்பதாக இருந்தால் உங்களுடைய விருப்பத்துக்குரிய பாடல் நிகழ்ச்சியில் என்ன கேட்பீங்க?
பீஸ் படத்துல இருந்து.
வீட்டை வீட்டை மம்மி டாடி.
ஓகே, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா?
வாழ்றது ஒரு வாழ்க்கை தான், அதில் வந்து இன்னொருத்தருக்காக வாழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நம்மளோட வாழ்க்கை நம்ம ஃபன் பண்ணிட்டு போகணும்.
ம்.
மற்றவங்களுக்காக வாழ்ந்து பிரயோசனம் இல்லை.
இந்த இளையோர்கள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டு வராங்க இல்லையா? அதை பற்றி நீங்கள் இந்த இளையோர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிற விஷயம் என்ன?
குடியை நம்ம தான் குடிக்கணும், குடி நம்மளை குடிக்கக்கூடாது.
உங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய சம்பவங்கள் இந்த காதல் ரீதியாக நடந்திருக்கும் இல்லையா? அதை பற்றி இப்போ காதலில் எதிர்காலத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன சொல்ல வாரீங்க காதல் ரீதியான வாழ்க்கையில்?
காதலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார்.
அது ஏன், எதனால் அது அந்த ஒரு கருத்தை சொல்கிறீங்க? இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த இசை கருவிகளின் ஆர்வம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? எதிர்காலத்து சந்ததியினருக்காக வந்து நீங்கள் எடுத்துக்கொள்கிற முயற்சி என்ன இந்த மூலமாக?
நாங்கள் இப்போ சிறுவர்களை கூப்பிட்டு பழக்கி கொண்டு தான் இருக்கோம் ஒவ்வொன்றும்.
ம்.
எங்களுக்கு காணா இன்னும் அந்த பழகுறாக்கள் இப்போதையும் ரபான் அடிக்கிறதுக்குன்ட்டு ஒருவருமே இல்லை இங்கே. இப்போயும் பாப்பா வீட்டை கூப்பிட்டு ஒவ்வொரு ஆளாக பழக்கி கொண்டு தான் இருக்குது.
இப்போ நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு ஒரு பாடல் ஒளிபரப்ப வேணும் என்று சொன்னால் என்ன பாட்டை வந்து கேட்பீங்க? ஐ மீன் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்காக இருக்கலாம், உங்களோட அம்மா அப்பாக்காக இருக்கலாம், உங்களோட நண்பர்களுக்காக கூட இருக்கலாம்.
குருவி படத்தில் தேன் தேன் பாட்டு.
உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்காக கேட்குறீங்களா?
ஓ.
சரி, அவர் கேட்ட அந்த பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளலாம். இசைக்கலைஞர்களுடன் அழகழகான வாத்தியங்களுடன் பலதரப்பட்ட கருத்துக்களுடன் இணைந்திருந்தோம். அதாவது இந்த இலங்கையில் வாழக்கூடிய சமூகம் என்ற ரீதியில் வந்து பரங்கி இனத்தவர்கள் வந்து அவர்களுடைய நடையுடை பாவனை, பழக்க வழக்கங்கள், பாரம்பரியங்கள் பற்றி எங்களுடன் வந்து உங்களுக்காக நிகழ்ச்சியில் எடுத்துரைத்து பகிர்ந்திருந்தார்கள். அவர்களுடனான கருத்துக்கள் வந்து மிகவும் ஆழமானத ஒன்றாக காணப்பட்டது. அது மட்டுமில்லாது பல சுவாரஸ்யமான கருத்துக்களையும் எங்களுடைய ரஷ்மன் முன்வைத்திருந்தார். இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் ஹேமதவனுடன் அனுஷியா. வணக்கம்.